ஒரு பொருள் இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோமே. இப்ப நான் இறைவன் பேச்சுக்கு கூட இல்ல, ஒரு பொருள் இருக்குன்னு நான் நினைச்சிருக்கேன்னா, இப்ப நான் வந்து அதை உணர்றேன்னா எனக்கு எந்த கேள்வியும் வேணாம நான் உணர்ந்துக்கிறேன்.
ம். சரி.
ஆனா வந்து அதுக்கு வந்து முரண்போக்கா இருக்காதா அப்படிங்கறதாங்க ஒரு கேள்வி. அப்ப அந்த இதுக்கும் இப்ப இறைப்பொருளுங்கிறதுக்கும் எனக்கும் ஒரு முரண்போக்கா இருக்காதா அப்படின்னு ஒரு சின்ன ஒரு.
இறைப்பொருள் வேற, நீ வேற இல்ல. இறைப்பொருள்ன்றது என்ன? அது அன்பின் வடிவம், சரியா? அந்த அன்பு உங்ககிட்ட, ஓகேவா?
ஆமாங்க.
அதை சொல்லி கொடுத்தது நானு. அந்த அன்பு உங்ககிட்ட வந்த அந்த அன்பின் நிமித்தமா நீ எல்லாத்தையும் புரிஞ்சுக்கின.
ம்
இப்படி சொல்ற, நான் தான் அனைத்தும் சொல்றேன். நீ சொல்லும் போது அங்க நானும் வந்துருவேன் உள்ள.
ம்
நானானதுனாலதான் அந்த வார்த்தையை உங்ககிட்ட வருது. நீ நான் ஆகலைன்னா இந்த வார்த்தை உங்ககிட்ட வராது,
ம்
புரியுதா? நீ இந்த வார்த்தையை கேட்க ஒரு நபர்னு சொன்னல, அந்த நபர்னு ஒண்ணு இருக்கே இருக்காது,
புரியுதுங்க, புரியுது. ம் புரியுதுங்க, புரியுது புரியுதுங்க.
இருக்கும்.
ம் இப்ப நான் நான் இறைவன் சொல் நான் சொன்னேன்னா அது உங்களை உங்க நீங்களும் நானும் ஒன்னா இருந்துதான் சொல்றேன்.
ஆமா,
அதை
அப்படிதான் சொல்ல முடியும், நல்லா சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. கரெக்ட் கரெக்டுங்க.
ஆமா,
உண்மை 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 உண்மைதான். ம் உண்மைங்க.
நான் இப்ப அதை சொல்ல சொல்றேன். நான் என்ன சொல்றேன், நான் இறைவன் நான் சொல்றேன், அனைத்தும் நானாக நான் சொல்றேன். அதே வார்த்தை நீ சொல்லுன்னு நான் சொல்றேன். நீ அங்கிருந்து அதே வார்த்தை நீ சொல்லு, அனைத்தும் நான் தான் அப்படின்னு நீ சொல்லு, தப்பே கிடையாது.
ம்
அதான் உண்மையும் கூட. அந்த ஒரு பொருள் தான் இங்க சுத்தி நிற்கும்.
ம் சரி.
நான் சொன்ன வார்த்தையும் அதுதான், நீ சொன்ன வார்த்தையும் அதுதான். நீங்க நினைக்கிறேன், நீங்க சொல்லும் போது ஒண்ணு, நான் சொல்லும் போது ஒண்ணுன்னு நினைக்கிறேன்.
ம்
நீ நான் நீ சொன்னோம், ஆனா சொன்ன சொல்லு ஒண்ணு தானே.
ம் சொன்ன சொல்ல ஒண்ணு. ஆமாங்க ஆமாங்க, சொன்ன சொல்ல ஒண்ணு.
அந்த சொல்லு எனக்கும் பொருந்தும், அந்த சொல்லு உனக்கும் பொருந்தும்.
ம்
அது இங்க இருக்கிற எத்தனை பேர் சொன்னாலும் எல்லாருக்கும் பொருந்தும்.
ம்
அந்த ஒரு சொல்லு தான் நிற்கும். அந்த ஒரு சொல்லுன்றதுதான் நானுன்ற ஒரு சொல் தான் இறைவனா இருக்குது. அதான் இறைவன் ஒருவன் சொல்றதுக்கு அர்த்தம். அந்த ஒருவனா நீ இருக்கிறன்றது கன்ஃபார்ம், அதே ஒருவனா நான் இருக்கிறேன்னு கன்ஃபார்ம், அதே இந்த கோடி பேர் சொன்னா அந்த ஒருவனா தான் இருக்கிறேன்னு கன்ஃபார்ம். இவ்வளவு பேரும் கிடையாது.
ம்
நீ நினைச்சு நீ சொன்ன, நான் சொன்னேன், நீ சொன்னு, நீ சொல்லும் போது அந்த எண்ணம் உங்ககிட்ட இருக்காது, அந்த அந்த நபர் இருக்க மாட்டாங்க, நீ ஒரு ஆள் தான் இருப்ப. அதை நான் சொல்லும் போது அதான் கண்டென்ட், இன்னொருத்தர் சொல்லும் போது அதான் கண்டென்ட். புரியுதா?
புரியுதுங்க புரியுதுங்க.
அந்த
இப்ப நான் சொன்ன நான் சொன்னேன்னா நான் மட்டுமே சொல்றேங்க, அவ்வளவுதான். நான் மட்டுமே சொல்றேன். ஆனா அதுல எல்லாமே அடக்கம். அதனால நான் சொல்லலாம்.
நான் அதான் அர்த்தம் அதுல.
ம் உண்மைங்க.
இப்ப நாமுன்னு சொல்லும் போது கும்பலா வருதா?
ஆமாங்க, நாம்னு சொல்லும் போதே ஆமா ரெண்டு மூணு ஐட்டம் இருக்க மாதிரி இருக்கு.
கும்பலா வருதா? அப்பதான் பலவா, அப்ப தெரியுதா பலவா தெரியுதா? அது நிறைய பேருக்கு நம்ம தெரியுதா?
ஆமா தெரியுதுங்க.
நான் சொல்லும் போது நான் சொன்னா அது வராது. நீ நாமுன்னு சொன்னா கும்பல் தெரியும், நான் சொன்னா கும்பல் இருக்காது.
ம்
ஆனா இங்க கும்பல் இருக்குது. அப்ப கும்பல் இருந்து நீ நான் சொல்ற என்ன அர்த்தம்? அனைத்துமா நானாகிறன்னு உணர்ந்தான்னு அர்த்தம். புரியுதா?
புரியுதுங்க புரியுதுங்க.
அப்ப கும்பலே ஒண்ணு இல்ல, இவ்வளவு கும்பல் நானா தான் இருக்கிறேன்.
ம்
அதுதான் அந்த நானுக்கான அர்த்தம். அப்ப இந்த கும்பலுக்குள்ள யார் நானும் சொல்ல என்னத்தை குறிக்கும்? அது ஒரு பொருளை தான் குறிச்சிட்டு வரும். ஆனா அந்த கும்பல் இருக்கும் அங்க,
அந்த ஆமாங்க
புரியுதா? ஆனா நாமுன்னு சொல்லிட்டீங்கன்னா கும்பல் இருக்குதுன்னு அர்த்தம்.
புரியுதுங்க.
நான் பல பேர் இருக்குன்னு அர்த்தம்.
ஆமாங்க.
நாமுக்கும் நானுக்கும்
உண்மை. இன்னும் சொல்ல போனா நாம்னு சொன்னா மேலோட்டமா பார்த்து சொல்ற மாதிரி நாம்னு வருது. நாம்னு சொன்னா அது மூலத்தையே நாம்.
அதுதான் மூலத்தை குறிக்கும், அதுதான் ஒன்னஸை குறிக்கும், அதுதான் அந்த ஒருமையை குறிக்கும். நீ சொன்ன அந்த வார்த்தை தான் இறைவனாவே குறிக்கும்.